கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய மலபார் மாவட்டத்தை தனி மாநிலமாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுன்னி யுவயோஜனா சங்கத்தினுடைய தலைவர் முஸ்தபா முண்டுபாரா இன்னைக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கை வந்து எங்க வச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒரு போராட்டத்தை இன்னைக்கு நடத்தியிருக்கிறார்கள். என்ன போராட்டம் அப்படின்னா, பள்ளி மாணவர்களுக்கு பதினொன்றாம் வகுப்புல வந்து சேருவதற்கான இடங்கள் வந்து மலபார் பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து குறைவாக கொடுக்கப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது இப்ப நம்ம வந்து சவுத்துல இருக்கக்கூடிய கேரளா மக்களும் நான் அந்த மலபாரில் இருக்கக்கூடிய மக்களும் ஒரே விதமான வரிகளை தானே கட்டுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது மலபார் மக்கள் மட்டும் ஒதுக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? அதனால மலபாரை வந்து தனி மாநிலமாக அறிவிக்க கோரி ஒரு கோரிக்கை வைத்தால் அந்த கோரிக்கை தவறாகாது அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கார். இப்ப இந்த மலபார்ல என்னென்ன இடங்கள்லாம் வருதுன்னு பார்த்தோம்னா பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு இதெல்லாம் அதற்குள்ளார வருகிறது. இந்த பகுதியை தான் இப்போ வந்து தனி மாநிலமாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு கூடிய கோரிக்கை வைத்திருக்கிறார். இதற்கு பிஜேபி கடும் எதிர்ப்பையும் தெரிவித்து வைத்திருக்கிறது.
இது முதல் தடவை இந்த கோரிக்கை வரல. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள இது இரண்டாவது முறையாக இந்த கோரிக்கை வருகிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி முஸ்லீம் லீகுக்குள்ள ஒரு லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இந்த கோரிக்கையை வைத்தார். அவர் அந்த கோரிக்கையை வைக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்தையும் அதில் சேர்த்து தனி மாநிலமாக நீங்கள் அறிவிக்க வேண்டும் அப்படின்னு அவர் அந்த கோரிக்கையை வச்சார். இந்த கோரிக்கைக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கோரிக்கையை நீங்க இன்னொரு விதமா பார்த்தாச்சுன்னா, இதை தனியாக முஸ்லிம்களின் தனி நாடு என்று பிரித்து தர வேண்டும்னு சொல்லி அன்னைக்கு வந்து இஸ்மாயில், முகமது இஸ்மாயில் அப்படின்னு ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இதை கோரிக்கையாக வைத்தார். அவரைத்தான் நம்ம ஊர்ல வந்து காயிதே மில்லத்து காயிதே மில்லத்துன்னு காஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அவர் அன்னைக்கே வச்ச கோரிக்கை. இந்த கோரிக்கை புதுசு ஒன்றும் கிடையாது. துருக்களுக்கு மட்டும் இந்த பக்கம் தனி இது வேணும் அப்படின்னு சொல்லி இவருங்கிறது என்ன பண்ணார், வண்டி ஏறிங்கிறது போனாராம் டெல்லியில. போய் போய் ஜின்னா பாய் ஜின்னா பாய் அப்படின்னாரு. அவர் உடனே என்ன பாய் என்ன பாய்னு கேட்டாராம். நீங்க பாகிஸ்தான் பாய் வாங்கிட்டீங்க பாய், எனக்கு இந்த பாய் வாங்கி தான்னாராம். ஒன்னு அதுக்கு அந்த பாய் சொன்னாராம், என் ஊரை நான் வாங்கிக்கிட்டேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு அந்த பாய் சொன்னாராம். உடனே இவர் இங்க வந்து தேசியவாதியாக ஓவர் நைட்ல ஒபாமா மாணவர் தான் இந்த காயிதே மில்லத்து. இதுக்கு பின்னாடியும் நம்ம பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல நம்ம நாட்டில் ஒரு தேர்தல் நடந்தது, வெள்ளக்காரங்க இருந்த காலத்துல. அப்ப அந்த தேர்தலில் வந்து இந்தியா பிரிக்கப்படாத ஒரு பாரதம், அதாவது அகண்ட பாரதம், அதாவது சேதமில்லாத ஹிந்துஸ்தானம், பூர்ணஸ்வராஜ், இது காங்கிரசுக்குள்ள கோரிக்கையாக இருந்தது. முஸ்லீம் லீக் எலெக்ஷன் என்னது பாகிஸ்தான் பிரிவினை, அதுல இந்த மலபார் சொல்றாங்கல்ல, இங்க உள்ள இந்த துலுக்க நாடும் சேர்ந்த பிரிவினை, இந்த கோரிக்கையை வைத்து முஸ்லீம் லீக் தேர்தலை சந்தித்தது. இந்த தேர்தலில் என்னன்னா அப்ப வந்து டூயல் ஓட்டிங் உண்டு. இப்போ துலுக்கனுக்குன்னு தனியாக ஓட்டு, அப்புறம் பொது தொகுதியிலையும் துலுக்கம் ஓட்டு போடுவான், இதை தவிர துலுக்கனுக்குள்ள தொகுதியிலையும் அவன் ஓட்டு போடுவான். அப்போ மெட்ராஸ் பிரசிடென்சி, கன்னியாகுமரி ஜில்லா, செங்கோட்டை, இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம், மைசூர் சமஸ்தானம்லாம் இதில் வராது, பிரிட்டிஷ் இந்தியா மட்டும் வரும். அப்போ அந்த மெட்ராஸ் பிரசிடென்சி, அதாவது இந்த ஒரிசாவில் இருக்கிற பெஹ்ராம்பூர்ல இருந்து நம்ம ஊரில் உள்ள பாளையங்கோட்டை தாண்டி ஆறாமொழி வர இந்த பக்கம் இதுக்குள்ளே வர்றது தான் இந்த பிரிட்டிஷ் இந்தியா, அந்த நம்மோட சாரி மெட்ராஸ் பிரசிடென்சிங்கக்கூடியது.
மெட்ராஸ் பிரசிடென்சி
இது உள்ள கர்நாடகா, இந்த பக்கம் ஆந்திரா, இந்த எல்லா மாநிலமும் உள்ள வரும். அந்த இருபத்தெட்டு சீட்டு துலுக்கனுக்குன்னு ஒதுக்கப்பட்ட சீட்டு. இந்த இருபத்தெட்டு சீட்டில் இருக்கக்கூடிய துலுக்கனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு எப்படி ஓட்டு போட்டு இருபத்தெட்டு சீட்லையும் முஸ்லீம் லீக் வெற்றி பெற்றது. நல்லா தெரிஞ்சுக்கணும். நாடு பிரிக்கக்கூடாது, இந்த நாடு ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்பது காங்கிரசுக்குள்ளது.
ஒதுக்கப்பட்ட துலுக்க சீட்டில் இருபத்தெட்டு சீட்டிலும் இங்கே இந்த காயிதே மில்லத்தின் தேசிய இந்த இந்திய முஸ்லீம் லீக், ஐயோ இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இங்கே ஜெயிக்குது.
முஸ்லிம் லீக்.
அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த காலத்திலிருந்தே பாளையங்கோட்டையிலிருந்து இங்க வர இருக்கக்கூடிய துலுக்கன் இந்த நாட்டின் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை தானே.
ஆமா
ஆனா இப்ப இங்க ஊர்ல அங்க கூட்டம் நடத்துறானுவ, இந்திய விடுதலையில் துலுக்கர்களின் பங்கு, இந்த என்னெல்லாம தௌஹீத் ஜமாத்து, தக்லீப் ஜமாத்து, அந்த ஜமாத்து, இந்த ஜமாத்து, முன்சு முஸ்லீம் முன்னேற்ற கழகங்கிறான், எஸ்டிபிஐங்கிறான், பிஎஃப்ஐங்கிறான், என்னெல்லாம் உண்டோ இங்கிலீஷ்ல இருக்கிற இருபத்தாறு லெட்டரையும் மாறி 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 போட்டு அம்புட்டு அமைப்பு வச்சிருக்கான். பர்முடேஷன் அண்ட் காம்பினேஷன்ல இருபத்தாறு லெட்டரை நீங்க எப்படி ஜம்பிள் பண்ணி போட்டாலும் அந்த இதுல ஒரு துலுக்க அமைப்பு இருக்கும். அம்புட்டு பயல்கள் என்ன போராட்டம் நடத்துறாங்கன்னா இந்திய விடுதலையின் துலுக்கர்களின் பங்கு, இதுதானடா உங்க பங்கு. அன்னைக்கே இந்த நாடு விளங்கி பாகிஸ்தான் ரெண்டாக போகணும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நாட்டை இந்த தேசியத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, முஸ்லிம்கள் தனி தேசியம், இதுதானே உங்க கோரிக்கை. அன்னைக்கு அப்படித்தானே அன்னைக்கே ஓட்டு போட்டிருக்கே, அப்புறம் இன்னைக்கு என்ன புதுசு? இதானே உங்க வரலாறு. இந்த வரலாற்றின் பின்னணியில நீங்க இன்னைக்கு இந்த கருத்தை பார்க்கணும். மலபார் நாடு இன்னைக்கு கேட்கல, நாற்பத்தி ஆறுல கேட்டது. இந்த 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 கூட்டம் நடத்துறானே, இதுக்கு இங்க இருந்து இந்த இந்த நம்ம அந்த பூந்தமல்லி ரோட்ல ஒரு கட்டிங் உண்டு, என்ன ஈவேரா திடல், அங்கிருந்து ஒரு நாலஞ்சு கூலி கூட்டம்.
ஆமா
அதுக்கப்புறம் இந்த இந்த நம்ம நூறடி ரோட்டில் ஒன்று வச்சிருக்காரு, அவர் பேர் என்ன, குருமாவளவன், இந்த மாதிரி ஒரு எட்டு பத்து பேர் அங்கே போய் அங்கே போய் அந்த பேர் நம்ம அந்த திமுகவில் உள்ளது இதெல்லாம் அங்கே பக்கத்தில் போய் பக்கவாத்தியம் வாசிப்பான் இவனுக்கு வாசிக்கிறதுக்கு.
ம்
இந்த பையனுக்கு வரலாறு தெரியுமா தெரியாதாங்கிறது தெரியாது. ஆனால் துலுக்கம் ஓட்டு வேணுங்கிறதுக்காக வேண்டி இவனுக்கு எவ்வளோ நாளும் உப்பானுவ, அதுக்கு தான் இவன் அங்கே போய் பேச போறது. ஏ இதுதானே இந்த வரலாறு. அன்னைக்கு அந்த ஆள் கேட்ட மலபாரஸ்தானத்தை இன்னைக்கு இவன் கேட்டிருக்கான். அப்ப இந்த மலபாரஸ்தானுக்கு முந்தியது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா கிலாஃபத் அமைப்புன்னு ஒன்று வந்து துருக்கியில் இருக்கக்கூடிய அடிப்படைவாத துலுக்கனை தூக்கி எறிகிறாங்க முதல் உலக யுத்தத்தில். அப்ப அங்க உள்ளூர் துலுக்கம் வந்த முஸ்தபா கெமல் பாஷான் அவன் என்ன பண்றான்னு சொன்னாலே, இந்த அடிப்படைவாத துலுக்கம் இருந்தாலும் எங்க நாடே உருப்படாதுன்னு சொல்லி அங்க உள்ளூர் மக்களே கிளர்ச்சி பண்றான். துருக்கி துலுக்கன் சந்தோஷமா இருந்தான், அப்பா அப்பா அவன் ஒளிஞ்சாம்பா அந்த கிலாஃபத்தை, அவன் சந்தோஷமா இருந்தான். அவனுக்காக என்னடா போராட்டம் நடந்ததுன்னா நம்ம ஊர்ல நடந்துச்சு. அந்த கிலாஃபத்து போராட்டம் நடந்ததுன்னா இப்ப இவர் சொல்லக்கூடிய இந்த ரீஜன் அங்க என்ன நடந்தது? ஆயிரக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள், பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. இதான வரலாறு. அந்த மலபாரஸ்தானத்தான் காயிதே மில்லத்து கேட்டார். அதே மலபாரஸ்தானம் தான் நாலஞ்சு வருஷம் முன்னாடி இந்த முஸ்லீம் லீக்காரன் கேட்டான். அதே மலபாரஸ்தானத்தை இன்னைக்கு இவனும் கேட்டிருக்கான். அப்போ அடையாளம் என்பது என்ன? ஹிந்து அழிப்பு, இஸ்லாமிய அடிப்படைவாத நாடு என்பதுதான் அடையாளம். இந்த தனி மாநிலம் தானே கேட்டாங்க, நாடுன்னு சொல்லலையே, நீ ஏன் இதை பெருசுபடுத்துறேன்னு இப்போ கேட்பாங்க பத்து பேர்.
ஆமா ஆமாம்மா, அந்தாலே அப்படிதானே சொல்லியிருக்கோம்.
அப்படி தானே கேட்கிறேன்.
ம்
அதுக்கு ஒரு வரலாறு சொல்றேன். மும்பை பிரசிடென்சின்னு ஒன்று இருந்தது.
அந்த மும்பை பிரசிடென்சியில் தான் இந்த சிந்து இந்த பகுதியெல்லாம் இருந்தது. அதாவது சிந்துனா நித்த கராச்சி இந்த ஏரியாலாம் அதோட சேர்ந்துருந்தது.
ம். ம்.
அன்னைக்கு ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இதே மாதிரி தான் கோரிக்கை வச்சான்.
ம்.
சிந்துக்கு தனி பிரசிடென்சி கொடுக்கணும், தனி மாகாண அந்தஸ்து கொடுக்கணும். ஏன்னா எங்களுக்கு பாம்பே வர கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு வர கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, அதனால எனக்கு தனி பிரசிடென்சி கொடுக்கணும்.
ம்.
அப்ப அந்த தனி பிரசிடென்சி வாங்குனது எப்படின்னா, துலுக்கம் அதிகமாக இருக்கிற ஏரியா அப்படி பிரிஞ்சு அப்படி தனி பிரசிடென்சி ஆச்சு. பிற்காலத்தில் அதுதான் பாகிஸ்தான் ஆனது. சரி, இப்போ இருக்கிற மலப்புரம் மாவட்டம், இவர் சொல்றது மலபார் ரீஜியன். இந்த மலப்புரம் மாவட்டம் எப்படி உதயமாச்சு? திருவரங்காடி, பொன்னானி, திருவூர் இந்த மாதிரி துலுக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய தாலுக்காவெல்லாம் சேர்த்து தான் அந்த மாவட்டமே நீங்கள் உருவாக்குனீங்க.
ம். உருவாச்சு. இப்போ அதை மாநிலமா பிரிச்சு கொடுங்க.
எப்போ நீ அதை வந்து இப்போ உத்தர கேரளா, அதாவது நார்தன் கேரளா, இது நீ நீ மாநிலமாக கேட்குற அப்படின்னு சொன்னால் வரலாறு படிக்காத, இல்லைன்னா வரலாறு தெரிஞ்சும் ஓட்டுக்காகவும் வேற சொகத்துக்காகவும் விலை போறவன் வேணா இதை நம்புவான்.
ஒரு ஒரு ஸ்டெப். ம்.
வரலாறு வரலாறு தெரியாதவன் நம்புவான். அதுதான் அதிகமான ஹிந்து. ஆனால் இந்த வரலாறு தெரிஞ்சவங்க தானே நம்ம. இதை மக்களுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த நியூஸை நீங்கள் இன்னைக்கு எடுத்தது. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எந்த மீடியாலையும் ஹைலைட் ஆகாது. ஏன்னா வேற எல்லாத்துக்கும் வரலாறு இல்லாத வரலாறு இவனே யோசிச்சு எழுதுவான். ஏன்னா இது வரலாறு இருக்கிற விஷயமாச்சே, இதை பற்றி ஒரு பையன் இதை பற்றி பேச மாட்டான். அப்போ இந்த கோரிக்கை என்பது தமிழகத்தில் உள்ள பல பகுதிகளும் இப்போ இதில் நீலகிரி அடுத்து மெல்ல சேரும். ஏன் நீலகிரி அவங்க சொன்னான்னு தெரியுமா? இதுக்கு முன்னாடி இதுல நாலு வருஷம் முன்னாடி வச்ச கோரிக்கை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட வாரியாக மக்கள் தொகையோட மாற்றங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று சென்சஸ்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை நம்மள்ட்ட இருக்கு. இதுல கடந்த பத்து ஆண்டுகள், அதாவது நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, இந்த டெக்கேடல், இந்த டெக்கேடல் குரோத்தில் நீலகிரி டிஸ்ட்ரிக்டோட பாப்புலேஷன் வந்து negative growth, minus point two one O Nilgiri மாவட்டத்துக்கு. நல்லா தெரிஞ்சுங்க. ஹிந்துக்களுக்குள்ள ஜனத்தொகை குரோத் என்னன்னா minus four point something Nilgiri மாவட்டத்துக்கு. முஸ்லிம்களுக்குள்ள ஜனத்தொகை எப்படி தெரியுமா? Plus ten. அவன் ஏன் வந்து நீலகிரி மாவட்டத்தையும் இந்த கேரளாவோட சேர்க்கணும்னு சொல்றான்னு இப்போ புரிஞ்சு வச்சா, இப்போ அதோட கான்சிக்வன்சஸ் பாருங்க. நீலகிரி மாவட்டத்துக்கு தமிழ்நாட்டிலிருந்து போனோம்னா நமக்கு ஒரே வழிதான், மேட்டுப்பாளையத்திலிருந்து மேலே போகிறது தான் வழி. இவங்க மேட்டுப்பாளையத்திலிருந்து அந்த கல்லாறு தாண்டி இந்த பக்கம் மேலே ஏறிட்டோம்னா கோத்தகிரி பாதை போகும், இந்த பக்கம் குன்னூர் பாதை போகும். இதான் நீலகிரி மாவட்டத்துக்கு தமிழ்நாட்டிலிருந்து போகிற வழி. பாக்கி எல்லாம் கேரளா சைடு, கர்நாடகா சைடு தான் வழி. தமிழ்நாட்டிலிருந்து போகிறது இந்த ரெண்டு பாதை. இன்னைக்கு பாருங்க, மேட்டுப்பாளையம் கிட்டத்தட்ட வந்து முஸ்லீம்களால் முற்றுகையிடப்பட்டு விட்டது. அவன் இந்த கோரிக்கையை சும்மா வைக்கல. இந்த கோரிக்கையை வைப்பதற்கு முன்னாடி இதை பற்றிய எல்லா விஷயங்களையும் அவன் அதுக்கு முன்னாடி ப்ரீ ஒர்க் பண்ணியே தான் அந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்கான். மார்க்கெட்டு போங்க, மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டு முன்னாடி யார் அந்த மார்க்கெட்டில் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு எந்த சமுதாயம் அங்கே ஆதிக்கம் செலுத்தி கொண்டு இருக்கிறது போய் பாருங்க தயவு செய்து.
இந்த கோரிக்கை என்பது ஏதோ கேரளால ஏதோ ஒரு சுன்னி யோஜனா வச்ச கோரிக்கை அல்ல. இந்த கோரிக்கை என்பது கிலாஃபத் இயக்கத்தில் வைக்கப்பட்ட நேரத்தில் வந்து துலுக்க நாடு வேண்டும், அடுத்தவனை ஒழிக்கணும் என்று சொன்னது. அந்த கோரிக்கை மீண்டும் காயிதே மில்லத் என்ற முகமது இஸ்மாயிலால் முன்னெடுக்கப்பட்டது. அதுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு துலுக்கணும் அதுக்கு ஆதரவு வச்சு ஓட்டு போட்டிருக்கான். இது நாற்பத்தி ஆறுல. அதுக்கப்புறம் முஸ்லீம் லீகை சேர்ந்த ஒருத்தர் இதே கோரிக்கையை வச்சார், நீலகிரி மாவட்டத்தையும் சேர்த்து என்று. இன்று நாலாவது முறையாக இந்த கோரிக்கை வைந்திருக்கிறது. நூறு ஆண்டுல நூறு ஆண்டுகள் இந்த கோரிக்கைக்கு பழமை இருக்கிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அன்னைக்கு வைக்கும் போதும் நம்ம ஊரில் அதுக்கு ஆதரவாக தான் ஓட்டு போட்டிருக்கான். ஏதோ கேரளா துலுக்கம் மட்டும் செய்தான் நினைக்காதீங்க. அடுத்தது மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் டார்கெட்டில் இருக்கு. சத்தியமங்கலம் பகுதி கிருஷ்ணகிரி மாவட்டம் டார்கெட்டில் இருக்கு. அந்த பக்கம் கர்நாடகாவில் சாம்ராஜநகர் மாவட்டம் டார்கெட்டில் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு எப்படி ஹரியானால நூ பகுதி, இந்த பக்கம் ராஜஸ்தான், அந்த பக்கம் தியோபந்து, வெஸ்டர்ன் யூபி, அது எப்படி இன்னைக்கு ஒரு இஸ்லாமிக் இதாக இருக்கோ அந்த மாதிரி இந்த ட்ரை ஜங்ஷன் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இது ஒரு பயங்கரவாத தலைநகராக மாறுவதற்கு, இங்கே ஒரு பாகிஸ்தான் உதயமாவதற்கான அடித்தள வேலைகள் நடைபெற்று வருகிறது. அதன் பங்கு, அதன் ஒரு அம்சமாகத்தான் இந்த கோரிக்கை இருக்கிறது. இது இந்த நாட்டுக்கு இஸ்லாமிய பயங்கரவாதிகள் விடுக்கும் எச்சரிக்கை என்பதை புரிந்து இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய பாஜக அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இதை நாம் வரவேற்போம். இதற்கு இந்த விஷயத்தை எதிர்த்து தமிழகத்திலும் எல்லா இந்துக்களும் இன்னைக்கே விழிப்படைந்து வேலை செய்யாம போனால் இதன் பாதிப்பு தமிழகத்திற்கு உச்சபட்சமாக இருக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.